ஹாய், வணக்கம். இது வந்து மாற்றுத்திறனாளி சிறைநிரப்பம் போராட்டம் பண்ணோம் நாங்கள். எதுக்காக இந்த சிறைநிரப்பம் போராட்டம்னா, மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை உயர்த்தணும். இப்போ வந்து அண்டை மாநிலத்திலலாம் 6000 கொடுக்குறாங்க, பாண்டிச்சேரியில் 5000 கொடுக்குறாங்க, ஆந்திராவில் 10,000 கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 1500 ரூவா கொடுக்குறாங்க. அதை வந்து உயர்த்த கோரி தான் நாங்கள் இந்த சிறைநிரப்பம் போராட்டம் பண்ணணும். 1500 ரூவா ஒரு மருந்து மாத்திரை வாங்க கூட மாற்றுத்திறனாளிக்கு பத்தாது. மாற்றுத்திறனாளி ஒரு ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களாம் உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்காமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 1500 ரூவா பணம் போதாது. அதனாலேயே நாங்கள் இதை உயர்த்தணும்னு போராட்டம் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் 100 நாள் வேலைக்கும் மாற்றுத்திறனாளிக்கு வந்து வேறு எங்கள் வேலைக்கு ஆள் எடுக்க மாட்டாங்க. இதை வச்சாவது அவங்க இது பண்ணுவாங்கன்ட்டு தான் 100 நாள் வேலை தினமும் கொடுக்கணும், 100 நாளைக்கும் வார்டு சுழற்சி முறையில் கொடுக்கக்கூடாது அப்படின்றத ஒட்டி தான் இந்த போராட்டம். அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷமாக வந்து புதிதாக மாற்றுத்திறனாளி வந்து உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கிறாங்கன்னா அதுக்கு ஆர்டர் காப்பியே போட மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு பணமும் வர மாட்டேங்குது, ஆர்டர் காப்பியும் வர மாட்டேங்குது. இதையெல்லாம் ஒட்டி தான் அவங்க விண்ணப்பித்தவங்களுக்கும் உதவித்தொகை கொடுக்கணும், வெயிட் பண்ண வைக்கக்கூடாது, மாற்றுத்திறனாளி உதவித்தொகை உயர்த்தணும் அப்படின்றத ஒட்டி இந்த போராட்டம்.